எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, நல்லா இருக்கிறீங்களா? ஸ்கூல் சில்ட்ரனுக்கெலாம் கொஞ்சம் லீவ் விட்டாங்களா? அவங்களுடைய சேட்டைகளை சமாளிக்கிறதே பெரிய பாடாக இருக்குல்ல. வெயிலுக்குள்ள ஓடி ஓடி போயிடுவாங்க. கொஞ்சம் பிள்ளைகளை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையா தண்ணி குடிக்க சொல்லுங்கள். இல்லை வீட்டில் உட்காந்து இன்டோர் கேம்ஸ் ஏதாவது விளையாடுறாங்கன்னா டே டைமில் விளையாட சொல்லுங்கள். ஈவினிங் கூட கொஞ்சம் வெளியே போய் விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் சப்பல் போட்டு விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் பிள்ளைகளோட ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? சரி, இன்னைக்கு நம்ம அடுத்து வரக்கூடிய இந்த வருடத்தின் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போமா? வருகிற சித்திரை 31ஆம் தேதி, அதாவது 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 மணி அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சின்னதாக பார்ப்போமா? சிம்ம ராசிக்காரங்களே, இந்த வருட குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போமா? இது வரைக்கும் உங்கள் பஞ்சமாதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ரிஷபத்தில் இருந்தார். இனி 14/5/2025 புதன்கிழமை, அதாவது சித்திரை மாதம் 31ஆம் நாள் இரவு 10:36 மணிக்கு இப்போ மிதுனத்துக்குள்ள என்ட்ரி ஆறார். உங்கள் லாபஸ்தானமா மிதுனத்திற்குள்ள வர்றார். அது நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியான விஷயம் தானே. ஏற்கனவே அட்டமத்து சனி அது இதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. சரி, குரு பகவானாவது எனக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கட்டும் அப்பா அப்படின்னு மனசார நினைக்கிறீங்க தானே? சரி, உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 8ஆம் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான மிதுனத்திற்குள் வருவது உங்கள் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றும். மூத்த சகோதர சகோதரி வகையில் லாபம் உண்டு. அதேபோல் அவர்களால் உங்களுக்கு லாபமும் உண்டு. உங்களுக்கு லாபம் வரும் காலம் இது. மருமகன் மற்றும் மருமகளால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். அதுபோல இளைய சகோதர சகோதரிகளுக்கும் மேன்மை ஏற்படும். இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்றவை ஏற்படலாம். இடமாற்றம்னா எப்படி, ஒரு புது வீடு கட்டி போறது மாதிரி இருக்கலாம். இல்லை வேலை நிமித்தமாக டிரான்ஸ்ஃபர் கிடைச்சி அதன் மூலமாக போகக்கூடிய நிலை இருக்கலாம். காற்று மாதிரி இங்கும் அங்கும் பறந்து பறந்து கடமையை ஆற்றக்கூடிய காலம் இது. எதையும் தைரியத்துடன் செயல்படுத்துவீர்கள்.
குலதெய்வ அனுகிரகம் ரொம்ப சிறப்புடனே இருக்குது. அதனால் உங்கள் பிள்ளைகளுடைய லைஃப்பும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். முடிந்தால் குலதெய்வத்திற்கு சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபடுங்கள். அதுவும் முடியலையா கொஞ்சம் வெல்லமாவது வாங்கி கோயிலுக்கு கொடுங்க. கோயிலில் வைக்கக்கூடிய பொங்கலில் அவங்க அதை சேர்த்துக்குவாங்க. அதுவும் உங்களுக்கு மிகுந்த பிரீதியை தரும். உங்கள் பிள்ளைகள் வாழ்வு சிறக்கும். பூர்வீக சொத்தில் வில்லங்கம் ஏதும் இருந்துச்சுன்னா அது கட்டாயம் நீங்கிரும். பூர்வீக சொத்து கை வந்து சேரும். சொந்தங்களுடன் கூடி சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கு. மன ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும் நேரம். போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க நல்ல மதிப்பெண்ணில் பாஸ் ஆகக்கூடிய நேரமாகவும் இது இருக்கு. கணவன் மனைவி உறவு ரொம்ப சூப்பராக இருக்கும். திருமணம் நல்ல வரனுடன் இனிதே நடக்கும். அதே போல குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் ஈஸியாக கிடைச்சிரும். திருமணமே ஆகாதவர்களுக்கும் திருமணம் நடக்கும். அதே போல குழந்தை வரம் வேண்டி இவ்வளோ நாளாக எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி கஷ்டப்பட்டவங்களுக்கு கூட ஈஸியாக இந்த வருடம் புத்திர பாக்கியத்தை குரு பகவான் உங்களுக்கு வழங்கி விடுவார். நல்ல ஒரு பார்ட்னர்ஸ் அமைந்து பிஸ்னஸை நீங்கள் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணக்கூடிய காலமாகவும் இருக்கும். கட்டாயம் பணத்துடன் ஒரு பார்ட்னர் வந்து உங்கள் கூட ஜாயிண்ட் அடிக்கிறாருன்னா சிறப்பு தானே. பார்ட்னர்ஷிப் தொழில் ரொம்ப சிறப்புடன் இருக்கும். வியாபாரம் பண்ணுறீங்கன்னாலும் அதுவும் ரொம்ப சிறப்புடன் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்னால நல்ல ஆதாயம் இருக்கும். நண்பர்களாலும் உங்களுக்கு நல்ல நிறைந்த ஆதாயம் இருக்கக்கூடிய காலமாகவே இது இருக்கு. அஷ்டமத்து சனியுடைய காலம் என்றாலும் குரு பெயர்ச்சி உங்கள் கஷ்டங்களை போக்கி சந்தோஷத்துடன் மன நிறைவுடன் வாழ்வதற்கு வழிவகுக்கும். அதுவும் குறிப்பாக இந்த ஒரு வருட காலம் கணவன் மனைவிக்குள் பிரிவினை இருந்தவர்கள் கூட சந்தோஷத்துடன் கூடி வாழக்கூடிய தன்மையைத்தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்குது. தொழிலுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் பணத்துடன் வந்து சேரக்கூடிய அமைப்பு தான். நண்பர்களாலேயும் நல்ல ஆதாயம் உண்டு. தொழில் பெருகும். இதனால் பணவரவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அப்புறம் இந்த ஆன்லைன் மூலமாக சேல்ஸ் பார்க்குறவங்களுக்கும் ஓரளவுக்கு சேல்ஸ் சூப்பராகவே இருக்கும். அதனாலேயும் ரொம்ப ஹாப்பினஸ் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. சரிதானே? இதுவரை உங்கள் ராசிகளுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஹிண்ட்ஸ் மாதிரி இப்போ பார்த்தோம். இதன் மூலம் குரு என்பவர் வந்து அவர் உலகளாவிய பணத்துக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்டவர் எல்லா மக்களையும் அவர் கைவிடவே மாட்டார். ஏதோ ஒன்று சின்ன குறை இருந்தால் கூட மித்ததில் தூக்கி விட்டு நம்மளை கைதூக்கி விட்டு வாழ வைக்கக்கூடிய ஒரு சுப கிரகம். அப்படிப்பட்ட குரு பகவான் பெயர்ச்சியாவது நம்ம எல்லோருக்கும் ஒரு சிறப்பை தரும் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை. முடிந்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்க. அதே போல கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வணங்குங்க. இங்கே திருச்செந்தூர் போயிட்டு வரக்கூடியவங்க, அதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அதுபோல பெரிய பெரிய மகான்களின் சமாதிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணுங்க. பொதுவாகவே வந்து நீங்க எல்லாருமே மெடிடேட் பண்ணலாம், எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுவானது தான். நீங்க மெடிடேட் பண்ண பண்ண மனது ரொம்ப அமைதி பெறும். மனது ரொம்ப அமைதி பெற பெற உங்கள் மனக்குழப்பங்கள் நீங்கும். மூளை அபரீதமாக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ ஒரு குழப்பத்துல நீங்க இருந்தீங்கன்னா கூட இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை ஷார்ப்பா உங்க மூளை உங்களுக்கு சொல்லும். அதன் மூலமாக நல்ல வழியில் சென்று நீங்கள் அனைத்து நல்ல பலன்களையும் அடையக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருவார் என்பதில் மிகுந்த நம்பிக்கை கொள்ளுங்கள். அதுவே உங்கள் உயர்வுக்கு வழியும் கூட. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களுடன் தொடர்பில் வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஞான ஜோதி சுகுமார். நன்றி, வணக்கம்.